பாட்டி சமையலில் இன்றைக்கி சமைக்கலாமா? சமைக்கிறது என்னன்னு பார்க்கலாம். குடமிளகா துவையல் அரைக்கிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்: குடமிளகா ரெண்டு, ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு மூணு பூண்டு, மூ ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், ரெண்டு பத்து தேங்காய் பத்து, ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு கா குடம் குண்டு மிளகா ஒரு ஒரு ஏழு ஒரு ஏழு எட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ரெண்டு கொத்தமல்லி தழையை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை போட்டு போய் எண்ணெயில் எண்ணெய் ஊற்றலாம் கடாயில். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு வதக்கலாம்.
தோனி கேக்கு எல்லாமே போட்டிருக்காங்களே.
ஒரு கால் கரண்டி ஜீரகம்,
அப்பா, அம்மாட்டி கொடுங்கப்பா.
ஒரு டீஸ்பூன் கடலை உளுத்தம் பருப்பு, இதை போடுறேன், வதக்குறேன். இதை போட்டு இதை வதக்கலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். இது ரெண்டு நிமிஷம் வதங்குச்சுன்னா சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டாச்சு, பூண்டும் போட்டாச்சு. அப்படியே வதங்கட்டும் இதை. இப்போ இது கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன், அதை போட்டுடலாம். ஒரு நாலு கொத்தமல்லி கற்று எடுத்து வச்சுக்கிறேன், அது போட்டாச்சு. ரெண்டு தேங்காய் பத்து அதையும் போட்டுடலாம், வதக்கலாம். வதங்கிடுச்சு. இது அப்படியே கொஞ்சம் ஆற வச்சு துவையல் அரைச்சிடலாம். இன்னும் ஒரே ஒரு பிஞ்சு அளவுக்கு பூ தக்கா இது புளி எடுத்து வச்சுக்கிறேன், அதை போட்டுடலாம். ஒரு சிட்டிக்கு பெருங்காயம் போட்டுக்கிறோமா, ஒரு சிட்டிக்கு பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் வதங்கிடுச்சு, எடுத்துடலாம். ஆற வச்சுட்டு துவையல் அரைச்சிடலாம். இப்போ அரைச்சாந்துட்டேன், அரைச்சிட்டேன். இப்போ வந்து இது தாளிப்பு கொடுத்துடலாம். ஆனால் நான் தாளிக்கலை, எண்ணெய் ஏற்கனவே எண்ணெய் ஊற்றி வதக்கிருக்கிறோம், தாளிக்கலை. நீங்கள் தேவைன்னா தாளிச்சிக்கலாம். இதை காரமான காரம் உப்பு புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் பா போட்டுக்கலாம். இது அவ்வளோ நல்லா இருக்குமா குடமிளகா துவையல் அரைச்சி பாருங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் அமுக்குங்க.